வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி சித்திரை மாத ராசி பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடியது நற்பலன்களா அல்லது அசுப பலன்களா என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக எதையும் செய்யக்கூடாது. புதிதாகன்னு கேட்டிங்கனாக்கா புதுசாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரத்தை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவது முற்றிலும் தவிர்க்க வேண்டிய நாட்கள். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் உங்களுக்கு வந்துவிட்டால் இரண்டே கால் நாட்கள் தவிர்ப்பது உத்தமம். ஒருவேளை போயே ஆக வேண்டுமென்ற கட்டாயம் இருந்தால் ராகு காலம், யமகண்டம், வாரசூல இது எல்லாமே பொறுமையாக பார்த்து நீங்கள் செய்து வந்தால் வரக்கூடிய சிறு பாதகத்தை தடுத்தாலும் நன்மைகள் என்பது கட்டாயமாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்களை பார்த்து விடலாம். வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி ஆறாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி இரவு இரண்டு மணி நாற்பது நிமிடங்களுக்கு மேச ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம்.
சிம்ம ராசியான உங்களுக்கு ராசிக்கு இரண்டிலிருந்து இதுநாள் வரை குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் இந்த மூன்று ஸ்தானங்களையும் கெடுத்து வந்த கேது பகவான் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாது. குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். பணம் என்பது எவ்வளவு வந்தாலும் பற்றாக்குறையும் உங்களுக்கு வருமானத்தை குறைக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் கிரக அமைப்புகள் இருந்திருக்கும். இது பலன்கள் மட்டும்தான், கிரகங்கள் அமர்ந்த பலன்கள் மட்டும்தான். தசா என்பது வலுவாக இருந்தால் சொல்லக்கூடிய பலன்களாகப்பட்டது மாற்றம் இருக்கலாம். எந்த கெட்ட நேரமாக இருந்தாலும் நல்ல நேரமாக இருந்தாலும் இது கெட்ட நேரம்னு முடிவு செய்ய வேண்டியது தசாதான். நல்ல நேரம் என்பது முடிவு செய்ய வேண்டியதும் தசாதான். ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறது கெட்ட நேரமா? இது கெட்ட நேரம் இல்லை, கெட்டவர்களை அடையாளம் காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல நேரம். இதனால் வரைக்கும் கெட்ட நேரம் வர்றதுக்கு முன்னாடி கெட்ட நேரம்னா என்ன? சனி பகவான் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியாக வர்றது கெட்ட நேரம். கெட்ட நேரம்னா என்ன? குரு பகவான் ராசிக்கு பனிரெண்டு, ராசி ராசிக்கு மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பத்தில் வரும்போது கெட்ட நேரம். கெட்ட நேரம்னா என்ன? ராகு கேதுக்கள் நான்காம் ராசியில் வர்றது, ஜென்ம ராசியில் வர்றது, ரெண்டாம் ராசியில் இருப்பது, எட்டாம் ராசியில் இருப்பது, ஏழாம் ராசியில் இருப்பது, இது கெட்ட நேரம். இந்த கெட்ட நேரத்தில் மிகப்பெரிய நல்லது நடக்கும். இது நீங்கள் அதாவது கேட்டாக்கா ஒரு திருமணமாகாத வயதில் இருக்கிறவங்களுக்கு அனுபவம் இருக்காது. திருமணமாகி குடும்பத்து மேலே ஆசையும் அன்பும், பிள்ளைகள் மேலே வந்து பற்றாத ஒரு அன்பு பாசத்தையும் செய்கிற தொழிலை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அனுபவம் புரியும். இதுக்கும் காரணம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நாம் இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், செய்கிற தொழிலை காப்பாற்றணும், நம்மளை நாம் காப்பாற்றிக்கணும்னு போராடக்கூடியவங்களுக்கு தான் இந்த கெட்ட நேரத்தில் இது நாள் வரையில் நீங்கள் சேர்ந்து இருந்தது ஒரு கெட்டவங்க கிட்ட என்பதை உணர்த்துவார். இதை விட நல்ல நேரம் உலகத்தில் வேறு ஏதாவது கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நல்லவர்களைப் போல் நடித்து ஏமாற்றி கொண்டிருந்த ஒருவரை கெட்ட நேரம் வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா, அவங்க உங்களுக்கு துரோகம் செய்வாங்க, ஏமாற்றுவாங்க, உங்களை கஷ்டப்படுத்தி கண்ணீர் வடிக்க வைத்து ரசிப்பாங்க. இந்த கெட்டவங்களை உங்களுக்கு எத்தனை பணத்தை செலவு பண்ணாலும் யாராலையும் காட்டி கொடுக்க முடியாது. இந்த கிரகங்கள் காட்டி கொடுக்குது இல்லையா? அப்போது இந்த நேரத்தில் உங்களோடு கஷ்டமான நேரத்தில் கூட இருக்கணும், துன்பம் வரும்போது துணையாக இருக்கணும், பிரச்சனைகள் வரும்போது உதவியாக இருக்கணும். அவங்க தானே நம்ம கூட வாழ தகுதியானவங்க. அப்படி இதற்கு மாறாக உங்ககிட்ட நல்ல நேரம் இருக்கும்போது நல்லதை அனுபவிச்சுட்டு கெட்ட நேரம் வந்த உடனே உங்களை பழிக்கிறது, உங்களை சபிக்கிறது, உங்களை விட்டு விலகிறது, உங்களுக்கு நஷ்டங்களை கொடுப்பது, கஷ்டங்களை கொடுப்பது, துன்பங்களை கொடுப்பது, உங்களை பல வகையிலும் இன்னல்களுக்குள் ஆளாக்குவர்கள் வந்து கெட்டவங்க. அந்த கெட்டவங்களை காட்டி கொடுக்குற நேரம் அதை பார்த்து விலகினாவே போதும். இனிமேல் அவங்களோட வந்து நீங்கள் எதையும் சொல்லிக்கவோ பரிமாறிக்கவோ தேவையில்லை. சரி, கேது பகவானை பொறுத்தவரையில் ஜென்ம ராசிக்கு வந்து அமருவார். நல்லது நடக்குமா? நடக்காது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தை பாதிப்பு கொடுத்தாரு. ஜென்ம ராசியில் உக்காரும்போது உங்களுக்கு எந்த மனிதர் மீதும் நம்பிக்கை இருக்காது, யாரையும் நம்ப மாட்டீங்க. என்னை தனியாக விட்டாவே போதும்டா சாமி, நான் எப்படியாவது ஏதாவது செய்து நான் ஜெயிச்சுக்குவேன்ற ஒரு மன விரக்தி உங்களிடத்தில் வரும். இது சிம்ம ராசிக்காரங்க அனைவருக்குமே இந்த பலன் பொருந்தாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. மகம், பூரம், உத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே பலனாக இருக்கவே இருக்காது எப்பவுமே. மக நட்சத்திரத்துக்கு ஒரு பலன் இருக்கும். மக நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பிரச்சனைகள் வந்து ஆரம்பத்தில் இருக்காது, ஆனால் இருக்கவே இருக்காதுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, மக நட்சத்திரக்காரங்களுக்கு கஷ்டங்களாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில், நன்மைகள் நடக்கின்ற இந்த காலகட்டத்தில், உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கின்ற இந்த காலகட்டத்தில், இதே சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரங்க வானலே இல்லாமல் வறுத்து கொட்டி கொண்டு இருக்கும் கஷ்டங்கள். நட்சத்திரம் மாறுபடுது இல்லையா? சிம்மராசிக்காரங்க சொல்லிட்டோன்னே எனக்கு நல்லா தானே இருக்குதுன்ற ஒரு எண்ணம் வந்துடும். அடுத்தது உங்களுக்கு கெட்டதாக இருக்கலாம். அதனால் கவனமாக இருக்கணும். ஜென்ம ராசியில் கேது பகவான் அமருகிறார் என்றாலே மனவேதனை, மன கஷ்டம், தாங்க முடியாத சுமைகள், விரக்தி, வேதனை. இதனால் தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். தனிமை என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைக்காத ஒரு வரப்பிரசாதம்.
இது என்னங்க இது? குடும்பம், செய்கிற தொழில், வியாபாரம், நண்பர்கள் எல்லோரையும் விட்டுட்டு அனாதையாக தனிமையில் உக்காந்து மனசு கலங்கப்படக்கூடிய இந்த காலகட்டத்தை நல்ல நேரம்னு சொன்னால் யார் நம்புவாங்கன்ற கேள்வி வரும். தனிமை என்பது உங்களை பக்குவப்படுத்துவது. தனிமை என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதல். தனிமை என்பது நீங்கள் செய்த தவறுகளையும் இனிமேல் இதை செய்யக்கூடாது என்கின்ற முடிவையும் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். அது அனுபவத்தில் உணரலாம். சரி, இதனால் வரையில் எட்டாம் ராசியில் இருந்த ராகு பகவான் பெயர்ச்சி பெற்று ஏழாம் ராசிக்கு வருகிறார். கெட்டவர்களுடைய சேர்க்கை, தவறான பாதை, தவறான முடிவு, தவறான எண்ணங்களை கொடுத்து வந்தவர் ஏழாம் இடத்திற்கு வந்தால் உறவு சிக்கல்களை கொடுப்பார். மற்றவர்களுக்கு உதவிகளை செய்ய போய் அந்த உதவியால் எப்படிப்பட்ட துரோகங்கள் நடக்கும் என்பதை உணர்த்துவார். சரி, சனி பகவான் கண்டக சனியாக இருந்த சனி பகவான் திருக்கணித ரீதியாக, பொறுமையாக கவனிக்கணும், திருக்கணித ரீதியாக பெயர்ச்சி பெற்று அஷ்டம சனியாக அமர்ந்து விட்டார். வாக்கிய கணிதப்படி திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து சனி பயிற்சி தர்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான். நீங்கள் ஏதாச்சும் ஒன்று சொன்னால் தானே நாங்கள் பின்பற்றுறதுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, பஞ்சாங்கமே ரெண்டாக இருக்கும்போது ரெண்டுத்தி தான் போடணும். அதில் உங்களுக்கு எது நடைமுறையில் கரெக்டாக இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துப்படி திருக்கணிதம் என்பது ஆலயங்களுக்காகவும், ஆலயத்தில் வந்து நம்ம விக்கிரகத்துங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க, ஆலயங்களை கட்டுவாங்க, ஆலயத்தில் எதை எதை எந்த நாட்களில் செய்யணுன்றதுக்காக திருக்கணிதமும், மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் வாக்கிய கணிதம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது நானாக சொல்லலை. அதனால் நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள். இப்போ கெட்டது நடக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் பயிற்சி பெற்று அஷ்டம சனியாக வந்துட்டார், கெட்டது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. இல்லைன்னாக்கா இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு நடக்க போகுதுன்றதை உணருங்க. அதுக்கப்புறம் இதை பற்றி தெளிவாக நமக்கு சொல்லும்போது, கிரகங்கள் பயிற்சி பெற்று அமரும்போது நன்மைகளும் தீமைகளும் நடக்கும். கெட்டது நடக்குதுன்னா அது கெட்டது நினைக்காதீங்க, கெட்டதை உங்களுக்கு உணர்த்திய ஒரு நல்ல காலம்னு புரிஞ்சுக்குங்க. சரிங்க. சனி பகவானை பொறுத்த வரையில் உங்களுக்கு அஷ்டம சனியாக அமர்ந்து விட்டால் கஷ்டங்கள் என்பது இல்லாமல் இருக்காது, இழப்புக்கள் இல்லாமல் இருக்காது, நம்பிக்கை துரோகங்கள் இல்லாமல் இருக்காது, வருமான தடை, பணப்பற்றாக்குறை, உங்களுக்கு பல வகையிலும் சிக்கல்களை கொடுப்பது தான். மிக கவனமாக செயல்படணும்.
பொறுமையும் நிதானமும் இறை நம்பிக்கையும் கட்டாயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்க வேண்டும். ஆத்திரம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சிம்ம ராசி என்பது தனித்துவம் வாய்ந்த ஒரு ராசி, யாருக்கும் கட்டுப்படாத ராசி, மற்றவர்களை அவர்களை வந்து அடக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு வெறும் நான் சொல்லக்கூடியது வந்து கேட்டீங்கன்னாக்கா பணம், தொழில் இது மட்டும் இல்லை, நோயாளிகளாக மாற்றக்கூடும், கடனாளிகளாக மாற்றக்கூடும், நித்தமும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மனிதர்களாக மாற்றக்கூடும். இதனால் வரையில் நல்லவர்களாக இருந்தவர்கள் நம்பிக்கை துரோகிகள் யார் என்பதை காட்டி கொடுக்கும். பல வகையிலும் சிக்கல்களை கொடுத்து அதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்துகின்ற கிரகமாகவே சனி பகவான் மாறுவார். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் சனி, ராகு, கேது கெட்ட இடத்துக்கு வராங்கனாக்கா சிம்ம ராசியும் கடக ராசியும் மிக கவனமாக கையாளணும் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நடைமுறைகளை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா பகையாலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜென்ம பகையாலே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஜென்ம பகையாகவே வருவது கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் சனி, ராகு, கேது. மிக கவனமாக கையாளணும் இந்த காலகட்டத்தை. சரி, சனி பகவான் அமர்ந்திருப்பது உங்களுக்கு பாதகத்தை தரும், கவனமாக இருக்கணும். அடுத்தது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராசிக்கு எட்டில் அமர்ந்திருக்கிறார். பெருசாக பாதகம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர பகவானுக்கு எட்டாம் இடத்துல அமர்றாரு, உச்சம் பெற்று இருக்கிறான்னு கேட்டிங்கனாக்கா இதை செய்து நாம் முடிக்கணும்னு நினைப்பீங்க, உங்களால் அதை செய்ய முடியாது. இதையெல்லாம் செய்து நம்ம என்னைக்கு வெற்றி பெற போகிறோம்? எதிர்பாராத நன்மைகளை செய்வது தான் எட்டாம் இடம். அப்போ அஷ்டம சனி மட்டும் எதிர்பாராத நன்மை செய்ய மாட்டார்னாக்கா அவர் சனி பகவாங்க, இவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு எட்டாம் இடம் பாதகம் இல்லைன்னு ஜோதிடர்களாலும் நம்ம முன்னோ முன்னோர்களாலும் சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள். புதன் பகவானும் நீசம் பெற்று அமர்ந்திருப்பதினால் பேசும் வார்த்தையில் நிதானம் தேவை. நீங்கள் பேசுகிற வார்த்தை ஒரு சில நேரத்தில் வீட்டிலும் சரி, தொழில் செய்கிற இடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, நண்பர்கள் இடையிலும் சரி, நீங்கள் பேசிய சிறிய வார்த்தை கூட பெருசுபடுத்தி மன கஷ்டத்தை கொடுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருங்க. அடுத்தது சூரிய பகவான் உச்சம் பெற்று மேச ராசியில் ஒன்பதாம் ராசியில் அமருவார். உடல் நலத்தில் மிக கவனம் அவசியம். சிம்ம ராசிக்காரங்க தான் எதுக்கும் கட்டுப்படாதவங்க, யாருக்கும் கட்டுப்படாதவங்க. உடல் நலம் என்பது மிக கவனமாக பாருங்கள். சிறிய பிரச்சனை வந்தாலும் மருத்துவரை அணுகுவது உங்களுக்கு நன்மையை தரும். குரு பகவான் கடந்த ஓராண்டு காலமாக ராசிக்கு பத்தில் இருந்தார்.
பத்தாம் இடம் என்பது பதவிக்கே ஆபத்துன்னு சொல்லியிருப்பாங்க. பதவியே பறி போயிடுமா? அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அது ஜாதகத்தில் வந்து ஒரு நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசாவாக நடந்திருந்தாக்கா செய்கிற வேலையிலேருந்து கூட உங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கலாம். செய்யாத குற்றத்துக்கு கூட உங்களுக்கு தண்டனையை கொடுத்துருக்கலாம். ஒருவேளை நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமல் செய்த தவறுகளுக்கு கூட அந்த தண்டனை இருந்திருக்கலாம். ஆனால் அந்த வேலை இல்லாமல் போகிறது, செய்கிற வேலையில் வருமானம் இல்லாமல் அந்த வேலையை விட்டுட்டு நீங்களாகவே வந்துடுறது, வேற ஒரு வேலையை செய்யலான்றதுக்காக அதிகப்படியாக வருமானம் வரல. பத்தாம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவார் குரு பகவான்? தொழிலில் வருமானம் வராது, கடனாக கேட்டாலும் காசு கிடைக்காது. இல்லை கடன் கொடுத்தவங்க உங்களை வந்து அதிகப்படியான தொல்லப்படலாம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பற்றாக்குறையும் வறுமையும் தலைவிரித்து ஆடும்போது உங்கள் நிலைமை எப்படி இருக்கும்? இந்த தொழிலை விட்டுட்டு வேற ஒரு தொழில் செய்யலான்னு போகிறீங்க இல்லையா, இது கூட பதவிக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை தான். ஒருவேளை காசு பணம் இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த பணத்தால் தான் பிரச்சனையே வந்திருக்கும். கொடுத்த காசு கேட்டால் பகை. காசு பணத்தை வாங்கும்போது கடவுள் மாதிரி கொடுத்துன்னு சொல்லுவாங்க. திருப்பி நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா யமனை போல் வந்து நிற்கிறான் பாருன்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த உலகம். இந்த உலகத்தினுடைய சூழ்ச்சிகளையும் சூழ்நிலைகளையும் கிரகங்கள் மாறும்போது நமக்கு தெல்ல தெளிவாக நமக்கு அது காட்டி கொடுக்கும். சரி, இதனால் வரையில் பத்தாம் இடத்திலிருந்து பல வகையான பிரச்சனைகளை கொடுத்து வந்த குரு பகவான் பதினோராம் இடத்திற்கு மாற்றம் பெற்று அமரப்போகிறார். இது நல்ல நேரம். ஆனால் இந்த நல்ல நேரம் ஓராண்டு காலம் நிலையாக நிற்குமா என்றால் நிற்காது. எப்பவுமே குரு பகவானை கொஞ்சம் நல்லா பாருங்க. நீங்கள் பயிற்சி பெறுவார், அஞ்சு இல்லை ஆறு மாதம் நன்மைகள் தருவார். அதுக்கு பிறகு வக்கரம் பெற்றுவார். வக்கரம் பெற்ற உடனே குரு பகவான் தான் மாறி இருக்கிறார் நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழில் முடக்கம், வருமான குறைவு, திரும்ப பிரச்சனை வரத்துக்கு ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அஞ்சு மாதம் வக்கர நிவர்த்தி பெறக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வீட்டினுடைய பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். குரு பகவான் ஓராண்டு பனிரெண்டு மாதம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு ராசியில் நிலையாக நின்று நற்பலன்களை செய்தது கிடையவே கிடையாது. நீங்கள் முழுசாக நம்பலாம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பயிற்சி பெற்று மிதுன ராசியில் பதினோராம் ராசியில் அமர்ந்துடுவார். அவருக்கு பக்கத்து ராசின்னு சொல்லக்கூடிய கடகராசி, மிதுனத்துக்கு அடுத்தது கடகராசி இல்லையா, கடகராசியில் உச்சம் பெறுவார். அந்த உச்ச வீட்டுக்கு போகிறதுக்கு மட்டும் அதிவேகமாக போயிடுறது.
அதிவேகமாக பயிற்சி பெற்று அவர் உச்ச வீட்டுக்கு போவார். அதனால் அஞ்சாம் மாதம் பதினோராம் தேதி, மே மாதம் பதினோராம் தேதி பயிற்சி பெற்று குரு பகவான் ஒரு அஞ்சு மாதம் இல்லை ஆறு மாதம் மட்டும்தான் இருப்பார். என் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா வாக்கிய கணித பிரகாரம் அஞ்சு மாதம் மட்டும்தான் உங்களுக்கு பதினோராம் ராசியிலிருந்து அதுக்கப்புறம் அவர் பன்னிரெண்டாம் ராசிக்கு உச்சம் பெற்று போகிறதுக்கு அதிவேகமாக, அதை தான் அதிசாரம்னு சொல்லுவாங்க, அதிவேகமாக பயிற்சி பெற்று பனிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். ஒரு பக்கம் ராகுக்கு எது சரியில்லை, இன்னொரு பக்கம் சனி பகவானும் சரியில்லை. இப்போ இருக்கிறதுலே நல்ல கிரகம்னு சொல்கிறது வந்து குரு பகவான் மட்டும்தான். கடந்த ஆண்டுகளில் கஷ்டத்தை கொடுத்துட்டு இப்போது ஒரு சில நன்மையை செய்வார். லட்சக்கணக்கில் வருது, கோடிக்கணக்கில் வருதுனாக்கா அது நீங்கள் செய்கிற தொழிலை பொறுத்துது. நீங்கள் வந்து ஒரு சாதாரண தொழில் செய்கிறீங்கனாக்கா லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு சொல்ல முடியாது, நன்மைகள் நடக்கும். ஆனால் மூன்று கிரகங்கள் பாதகமாக இருக்குது, ஞாபகத்தில் வச்சுக்குங்க. கிடைக்கக்கூடிய நன்மைகளில் பிரச்சனை ஏதாவது இருந்தால் முடிச்சுட்டு நல்லபடியாக இருக்கிறதுக்கு வழியை பாருங்கள். சரி, அடுத்தது செவ்வாய் பகவான் ராசிக்கு பனிரெண்டில் நீசம் பெற்று அமருவது கோபம், ஆத்திரம், உடல் நலத்தில் பாதிப்பு, தேவையில்லாத குழப்பம், யாரோ ஒரு மூன்றாவது மனிதர்களால் சில பிரச்சனைகள், இதை தரக்கூடிய அமைப்பில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். இம்மாதத்தில் கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய கிரகமாக குரு பகவான், அடுத்தது சுக்கிர பகவான், மற்ற உபகிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்தாலும் ராகு கேது சனி பகவான் பாதகத்தை தருவார். இப்போது ராகு கேதுக்கள் கேது பகவான் ஜென்ம ராசியில் அமருவது பாதகம். அதனால் நீங்கள் ராகு கேதுவை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி வருவதும், செவ்வாய் பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருப்பதினால் முடிந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமை தான் துர்க்கை அம்மனை வணங்கி வருவதும், அஷ்டம சனி வந்துச்சுன்னு நினச்சிக்கங்களேன், பொறுமையும் நிதானமும் இறை நம்பிக்கையும் அதோட அமைதியும் இருந்தால் பாதகம் இருக்காது. ஜாதகத்தில் தசா எந்த நிலையில் இருக்குன்னு முதல்ல பரிசீலனை செய்து பாருங்கள், நன்மைகள் நடக்கும். பரிகாரம் செய்துக்கிட்டு வாங்க. ஓரளவுக்கு கஷ்டமாக இருந்தால் இறை நம்பிக்கை கட்டாயம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.